மத்திய ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு நாடு தான் உகாண்டா. இந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு 2,36,040 கிலோமீட்டர் ஆகும். அதோடு இந்த நாட்டில் 36 மில்லியனுக்கும் அதிகமான மக்களும் இருக்காங்க. கம்பாலா என்ற நகரம் தான் இந்த உகாண்டா நாட்டின் மிகப்பெரிய நகரமாகவும் தலைநகரமாகவும் இருக்குது. உலகின் கொடூரமான ஆட்சியாளர்கள்ல ஒருவரான இடி அமீனால் 1971ஆம் ஆண்டு தொடக்கம் 1979ஆம் ஆண்டு வரை இந்த உகாண்டா ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. உலகின் மிக நீளமான நதியான நைல் நதியின் பிறப்பிடமாக உகாண்டா இருக்கு. பிரித்தானியர்களால ஆட்சி செய்யப்பட்ட பல நாடுகள்ல உகாண்டாவும் ஒன்று. பிரித்தானியரிடமிருந்து 1962ஆம் ஆண்டு இந்த உகாண்டா சுதந்திரம் பெற்றிருக்கு. ஆப்பிரிக்காவின் முத்து என அழைக்கப்படக்கூடிய இந்த உகாண்டாவில் 150க்கும் அதிகமான ஏரிகளும் அழகான மலைத்தொடர்களும் ஏராளமான வனவிலங்குகளும் இருக்குதாம்.